இயேசுவே உம்மை ஆராதிக்கின்றோம், எம் வாழ்வை உமக்கு அளிக்கின்றோம், உம்மை அன்பு செய்கின்றோம்.
இறைவா, நீர் எங்களை உம்முடைய அன்பு பணியாளர்களாக நம்பிக்கையில் நாங்கள் வாழ வேண்டும் என்றும், நீர் கொடுத்திருக்கிற நிறைவான ஆசீர்வாதங்களை பயன்படுத்தி உமக்காக நாங்கள் வாழ வேண்டும் என்று இன்றைய வாசகங்கள் மூலமாக அழைப்பு விடுக்கின்றீர். நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கிற எல்லா ஆசீர்வாதங்களுக்கும் நன்றி கூறுகிறோம். நாங்கள் இருப்பதும் இயங்குவதும் உமது அருளால்தான். நாங்கள் இந்த உலகத்தில் பிறந்து இந்நாள் வரையில் வாழ எங்களுக்கு நீர் செய்திருக்கிற எல்லா நன்மைகளுக்கும் நாங்கள் உமக்கு நன்றி கூறுகிறோம். எங்கள் சொல்லாலும் செயலாலும் நாங்கள் நன்றி உள்ளவர்களாக வாழ எங்களுக்கு அருள்தாரும். முதல் வாசகத்திலே நாம் பார்க்கிறோம், நாம் எவ்வாறு இறைவன் கொடுத்த இந்த வாழ்க்கையை இறைவனுக்கு ஏற்ற விதத்தில் பயன்படுத்தி வாழ வேண்டும் என்றும், இறைவனுக்கு எதிரான செயல்களை நாம் செய்யக்கூடாது என்றும், நேர்மை உள்ளவர்களாக நம்பிக்கையோடு நாம் வாழும் பொழுது இறைவன் நமக்கு வாழ்வையும் ஆசீர்வாதத்தையும் கொடுப்பார் என்று விளக்கி கூறுகிறது. எனவே இறைவனில் நம்பிக்கை வைத்து நல் வாழ்க்கை வாழ்வோம். இரண்டாம் வாசகத்திலே புனித சின்னப்பர் நாம் எவ்வாறு இறைவன் கொடுத்த அந்த கொடையை பயன்படுத்தி கிறிஸ்துவிற்கு சான்று வாழ்வு வாழ வேண்டும் என்றும், இயேசு கிறிஸ்துவிடம் நம்பிக்கையும் அன்பும் கொண்டு இருக்க வேண்டும் என்றும், நலம் தரும் வார்த்தைகளை நாம் கேட்டு அதன்படி நடக்க வேண்டும் என்றும் அழைப்பு விடுக்கின்றார். எனவே கிறிஸ்துவின் வார்த்தைகளை பின்பற்றி நம்பி ஜெபிப்போம், நல்லது நடக்கும். நற்செய்தி வாசகத்திலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இவ்வாறு கூறுகின்றார்: கடுகளவு நம்பிக்கை உங்களுக்கு இருந்தால் நீங்கள் இந்த காட்டு அத்தி மரத்தை நோக்கி, கடலில் வேரூன்றி நில் என கூறினால் அது உங்களுக்கு கீழ்ப்படியும் என்று கூறுகின்றார். இதன் மூலமாக நாம் எவ்வாறு இறைவனில் நம்பிக்கை வைத்து ஜபம் செய்து நம் வாழ்க்கை நடத்தும் பொழுது இறைவன் எவ்வாறு அற்புதங்கள் நமக்கு செய்வார் என்பதை விளக்குகிறது. மேலும் நாம் கிறிஸ்துவின் பணியாளர்களாக நம்முடைய பணிகளை கிறிஸ்துவிற்காக நாம் நிறைவாக தன்னலமற்ற வகையிலே செய்ய வேண்டும் என்று ஆண்டவர் அழைப்பு விடுக்கின்றார். அதனை உணர்ந்து நாம் நல்வாழ்க்கை வாழ்வோம். எல்லாமல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் நம் ஒவ்வொருவரையும் ஆசிர்வதிப்பாராக. இயேசுவுக்கு புகழ். மரியே வாழ்க. ஆமென்.